ராஜராஜ சோழன் எந்த குலத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறத ரங்கராஜ் பாண்டே சொல்ல எசாலம் செப்பேடு சொல்கிறது. நம்மகிட்ட கிடைச்சிருக்கக்கூடிய எசாலம் செப்பேடு சொல்கிறது, சமஸ்கிருதத்துல இருக்குது. ராஜேந்திர சோழன், அந்த ராஜராஜ சோழன் உட்பட்ட சோழ வம்ச மன்னர்கள் எல்லாருமே சிவாச்சாரியார்களை தங்களுடைய குலகுருவாக கொண்டவர்கள். சிவாச்சாரியார்கள் எல்லாருக்கும், கருவூர் தேவர் உட்பட எல்லாருக்கும் வந்து ஒரு சிவாச்சாரியார்கள் வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க, குருநாதர்களா இருக்கும். அப்படி ராஜேந்திர சோழனுடைய குருநாதரா இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் ஒரு கோயில் கட்டுகிறார். அதற்கு வந்து ராஜேந்திரன் பெரும் நிபந்தம் கொடுக்கிறான். அதற்கு நன்றியோடு அந்த சிவாச்சாரியார் ஒரு செப்பேடு எழுதுகிறார். அதான் எசாலம் செப்பேடா கிடைத்திருக்கு. அதுல சொல்லக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா, அந்த எசாலம் செப்பேடுல கிடைத்திருக்கக்கூடிய விஷயம் வடமொழியில இருக்குது, சான்ஸ்கிரிட்ல இருக்குது. ஆசி தாத்தியோ நிர்மாணாம் மனு, சூரியனிலிருந்து வந்து அதுக்கு இருக்கக்கூடிய மனு, ஆசி தாத்தியோ நிர்மாணாம் மனு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஸ்லோகம் போது. அரிகாலஸ்ததோ ஜன்யே கரிகாலச ததன்வயே சக்ரு யஷ்ய ஆஜ்ய பூபா காவேரி தீரபந்தனம். கரிகால பெருவளத்தான் வரைக்கும், காவேரியில் அணை கட்டிய கரிகால் பெருவளத்தான் வரைக்கும் சூரியனில் ஆரம்பித்து மனுவில் வந்து பிறகு பெரிய பாசுரம் அது பரகேசரிகள் எல்லாம் சொல்லி அத்தனை பேரும் வந்து இன்னைக்கு ஆதித்த கரிகாலன் வந்து காவேரியில தீர்த்தத்தை வந்து அணை கட்டினானே அவன் வரைக்குமான இந்த வம்சம்னு சொல்றார். சூரியனுடைய வம்சம், மனுவுடைய வம்சம். ராமன் எந்த வம்சமோ அதே வம்சம் ராஜராஜ சோழனுடைய வம்சம்.